Jaya Jaya Sankara Hara Hara Sankara, Kanchi Sankara, Kamakshi Sankara. அன்பர்கள் அனைவருக்கும் குருவார வணக்கங்கள். காஞ்சி மகான் வாழ்ந்த காலத்திலே தன்னுடைய வாழ்க்கை சட்டப்படி விவாகரத்து வரை போன ஒரு பெண் அவரை நாடி வந்து தன்னுடைய பிரச்சனையை எவ்வாறு தீர்த்து கொண்டாள், காஞ்சி மகான் அவர்களை எவ்வாறு சேர்த்து வைத்தார் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அருமையான இந்த பதிவை தவறவிடாதீர்கள். ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையாகத்தான் இருந்தனர். திடீரென அவர்களிடையே தகராறு வந்தது. இந்த சமயத்திலே பெண் வீட்டாரும் பிள்ளை வீட்டாரும் இதை ஊதி ஊதி பெரிது பண்ணிவிட்டார்கள். கடைசியில் விவாகரத்து வரை இந்த பிரச்சனை போனது. ஆனால் அந்த பெண்ணுக்கு விவாகரத்தில் விருப்பம் இல்லை. ஏன், அந்த கணவனுக்கு கூட அதில் சம்மதமும் இல்லை. வீட்டு பெரியவர்களுக்கு கட்டுப்பட வேண்டிய சூழ்நிலை அந்த தம்பதிக்கு இருந்தது. காஞ்சி பெரியவரின் ஆசிகளோடு என்றுதானே கல்யாண பத்திரிகையில் அச்சிட்டோம். அவர் நடமாடும் தெய்வம் அல்லவா, அவரை போய் பார்ப்போமே என்று முடிவு செய்தனர் குடும்பத்தார். அவள் தன் பெற்றோருடன் காஞ்சிபுரம் போனாள். பெரியவரின் அருள் வேண்டி அவர் முன் நின்றாள். நிம்மதியில்லாமல் தவிக்கும் தன் மனநிலையை மானசீகமாக அவரிடம் முறையிட்டாள். எல்லோர் மனதையும் படித்துவிடும் ஆற்றல் வாய்ந்த அந்த கருணை கடல் அவளையே பரிவோடு பார்த்து கொண்டிருந்தார். பிறகு காமாட்சி கோயிலுக்கு போய் அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு வா என்றார். அந்த பெண்ணும் புறப்பட்டாள். பெற்றோரும் அவளோடு புறப்பட்டனர். உடனே மகாபெரிவா, நான் அவளைத்தான் காமாட்சி கோவிலுக்கு போகச் சொன்னேன், உங்களை அல்ல என்றார். பெற்றோர் தயங்கி அங்கேயே நின்று விட்டார்கள். அர்ச்சனை தட்டை கொடுத்துவிட்டு சன்னதியில் பக்தி பெருக்குடன் நின்றாள் அந்த பெண். அர்ச்சனை நிறைவடைந்ததும் தட்டை கொண்டு வந்தார் அர்ச்சகர். அவள் கை நீட்டி வாங்கி கொள்ள போனாள். அர்ச்சகர், ரெண்டு பேருமா சேர்ந்து வாங்கிக்கோங்கோ என்றார். யார் ரெண்டு பேர், நான் மட்டும்தானே நிற்கிறேன் என்று அவள் பார்த்தாள். என்ன ஆச்சரியம், அவள் கணவன்தான் அவள் பின்னால் நின்று கொண்டிருந்தார். இருவர் விழிகளிலும் கண்ணீர் வழிந்தது. சேர்ந்தே அர்ச்சனை தட்டை வாங்கி கொண்டார்கள். விழிகளை துடைத்து கொண்டு பேசியவாறே மடத்தை நோக்கி நடந்தார்கள். அந்த பேச்சில் எல்லா பிரச்சனையையும் பாதி சரியாகிவிட்டிருந்தது. பெரியவரை இருவருமாக சேர்ந்து வணங்கினார்கள். மகா பெரியவர் உடனே, மந்திரங்களை சொல்லி பண்ணி வச்ச கல்யாணத்தை சட்டம் எப்படி பிரிக்க முடியும்? அர்ச்சனை தட்டை சேர்ந்து வாங்கின்ற மாதிரி வாழ்க்கையையும் சேர்ந்து வாழ பழகிக்கோங்கோ. ஒருத்தருக்கொருத்தர் விட்டு கொடுத்து வாழறது தான் வாழ்க்கை. விட்டு கொடுக்கறதுல உள்ள சந்தோஷம் அதை அனுபவித்து பார்த்தால்தான் புரியும். யாரோட வார்த்தைகளும் இனிமே உங்களை பிரிக்காது. பிரிக்கும்படி நீங்களும் விடக்கூடாது. பெரியவர் அவளுக்கு குங்கும பிரசாதத்தை மட்டுமல்ல, ஆனந்தமான வாழ்க்கையையும் பிரசாதமாக வழங்கிவிட்டார். அன்பர்களே, கணவன் மனைவி எவ்வாறு அந்யோன்யமாய் வாழ்க்கையை பகிர்ந்து வாழ வேண்டும் என்றும், சட்டத்தால் மந்திரங்களால் செய்து வைத்த திருமணத்தை ஒருபோதும் தம்பதியரை பிரித்துவிட முடியாது என்பதையும் ஆணித்தரமாக பெரியவா எவ்வாறு அழகாக அவர்களுக்கு புரிய வைத்து ஆனந்தமான வாழ்க்கையை அருளியுள்ளார் பாருங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமாட்சி சங்கர. நன்றி, வணக்கம்.